புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். பொன்னடி மலர்கள் சரணம், உன் பொன்னடி மலர்கள் சரணம். உன்னால் பொலிவடையும் இந்த புவனம், உன்னால் பொலிவடையும் இந்த புவனம், பொலிவடையும் இந்த புவனம். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். விண்ணவரை காக்க கந்தனை கண்ணால் படைத்த விமலன் உனை அலங்கரிப்போம் பொன்னால். விண்ணவரை காக்க கந்தனை கண்ணால் படைத்த விமலன் உனை அலங்கரிப்போம் பொன்னால். இன்னல்கள் யாவும் தீர்ந்திடும் உன்னால், இன்னல்கள் யாவும் தீர்ந்திடும் உன்னால். இன்பங்கள் பெருகும் உன் பேர் சொன்னால், இன்பங்கள் பெருகும் உன் பேர் சொன்னால். விண்ணவரை காக்க கந்தனை கண்ணால் படைத்த விமலன் உனை அலங்கரிப்போம் பொன்னால். இன்னல்கள் யாவும் தீர்ந்திடும் உன்னால், இன்பங்கள் பெருகும் உன் பேர் சொன்னால், இன்பங்கள் பெருகும் உன் பேர் சொன்னால். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். பொன்னடி மலர்கள் சரணம், உன் பொன்னடி மலர்கள் சரணம். உன்னால் பொலிவடையும் இந்த புவனம், பொலிவடையும் இந்த புவனம். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். எண்ணமெல்லாம் நிறைவேறும் உன்னால் ஏக்கங்கள் முழுவதும் தீரும். எண்ணமெல்லாம் நிறைவேறும் உன்னால் ஏக்கங்கள் முழுவதும் தீரும். புண்ணியா உனை தினந்தோறும், புண்ணியா உனை தினந்தோறும் போற்ற புத்தொளியமை வந்து சேரும், புத்தொளியமை வந்து சேரும். எண்ணமெல்லாம் நிறைவேறும், எங்கள் ஏக்கங்கள் முழுவதும் தீரும். புண்ணியன் உனை தினந்தோறும் போற்ற புத்தொளியமை வந்து சேரும், புத்தொளியமை வந்து சேரும். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். புன்னகை தவழும் வதனம் நீ புரிந்திடுவாய் எழில் நடனம். பொன்னடி மலர்கள் சரணம் உன்னால் பொலிவடையும் இந்த புவனம். பொன்னடி மலர்கள் சரணம் நாள் பொலிவடையும் இந்த புவனம். வண்ண நிலாவை சூட்டி சிரத்தில் வைரமணி மகுடம் மாட்டி, வண்ண நிலாவை சூட்டி சிரத்தில் வைரமணி மகுடம் மாட்டி, வெந்நீரை நெற்றியில் தீட்டி, வெந்நீரை நெற்றியில் தீட்டி மகிழ்வாய் வெற்றியடைய வழிகாட்டி, வெற்றியடைய வழிகாட்டி. வண்ண நிலாவை சூட்டி தலையில் வைரமணி மகுடம் மாட்டி.